உள்ளத்திலா? சைக்காலஜியா சொன்னா உள்ளத்துலதான் இளமை இருக்கு, உடம்புல கிடையாது. உண்மையா? இப்போ சொன்னா வருத்தப்படுவியா? இந்த பொம்பளை வேணுமா? இவன் கல்யாணம் முடிக்கிறோம்னா இந்த தாய் வேணும். இது யாரும் உங்க அப்பனா? இது யாரும் உங்க அம்மையா? சித்தி. அப்படியா? அவங்க இது நல்லா கொண்டாட்டியா? அது அப்படியா? வருத்தப்படுவியா? தூ தூ அப்படின்னு ஏன் தூ தூ சொல்லு. கால் வந்துட்டு வா, நீ மட்டும் உட்கார். எப்பொழுது நம்முடைய உள்ளத்தையும் நம் கருத்துக்களையும் நம் கொள்கையையும் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் கழிவு நீருக்கு சமம் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். அவன்தான் மனிதன். ஆனா தம்பி, நான் இருந்த மரத்து நிழல் சரியில்லை, வேற மரத்து நிழல்ல நான் இருக்க போறேன்னு சொல்லி இந்த வண்டி இன்னொரு நிழல்ல போய் நிக்கி. புரியுதா? புரியுதா புரியலையா? இப்ப அங்கிருந்து பிரிச்சு கொண்டு வந்தா அவன் என்கிட்ட வந்து இவளை எனக்கு சேர்த்து வைங்கம்பா. என்ன பண்றது? எப்படியாவது இவன் கல்யாணத்துக்காக ஒரு டிராமா போட்டுருவோமா? கால் வந்துட்டோம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே. உன் கையால சாமி பாதத்துல வை. இப்ப கல்யாணம் உனக்கு எப்பண்டா நடக்கணும்? குடும்பத்து இலக்கணத்தை பார்த்து கல்யாணத்துக்கு பெண் கொடுக்க மாட்டேங்காங்க. இந்தா இந்த வருஷத்துல கல்யாணத்தை நிர்ணயிச்சு தாரேன், திருமணம் நடக்கும். தை வரை பொறுமையாக இரு. அவளை கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்ன? சரி போயிட்டோம். அவன் வந்த உடனே பணம் கிணம் சேர்த்து வைக்கிற இடத்த காட்டாத. ஓ ஓ சொன்னா புரிஞ்சுக்கா, பேப்பா போட்டுறாத. போ. கர்மசாமிக்கு யாருக்கோ ஆபரேஷன் நடந்திருக்காமல? யாருக்கு ஆபரேஷன்? உடல்ல ஆபரேஷன் நடந்திருக்கு. யாருப்பா அது? வாணே, என்ன ஆபரேஷன்? அதான் ஆபரேஷன் தழும்பு தெரிய போய் தான் கேட்டேன். காலைல வந்துட்டு வாங்க. வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? உலகே மாயம். என்ன வேண்டும்?
வீட்டு நேரத்தில் சைவம்.
புரியல.
வீட்டு நேரத்தில் சைவம் ஆடு மாடு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை.
கண்ணை மூடு. கால் வந்துட்டு வா. வெளியே. குட்டி போடும் பருவத்திலே வெள்ளாடு நிக்குது, அதை வித்து வாங்கி தந்த தண்ணீரை குடிக்குது.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சிற்றுயிர்களை வளர்க்கிற ஆடு மாடுகளை அடிக்கடி அதுல நஷ்டமும் காணாம போகக்கூடிய சூழ்நிலையும் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு இறந்து போகக்கூடிய நிலைமைகளும் நடக்கும். இந்த நிலைகள்லாம் ஏமனை பார்த்தேன். உன் தொழுவுல பின்பக்கத்தோடி வந்தோம்னா வலது பக்கத்துல செய்வன தகடு பதிச்சு வச்சிருக்காங்க. இதனால ஏற்பட்ட விளைவுதான் இது. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி அவர்களை காப்பாற்றி தந்தா போதுமா? கால் நோண்டுவா. இந்தாப்பா, தீவினை மாற்றி தர தீபாவளி கழிந்து என்னை வந்து பார். ஒரு பொருள் தருவேன், அதை கொண்டு போய் வை, ஜெயிச்சிருவேன். நல்லா இரு மகனே. வேலூர், என் வீட்டு பொம்பளைக்கு அடிக்கடி உடல்நிலை சம்பந்தமாக வருத்தமும் பிரச்சனையும் வந்து கொண்டிருக்கிறதே ஏன் என்று கேட்டு வந்தவன். என்னப்பா செய்து?
வீட்டில் உடம்பு சரியில்லை, கை கால்
கால். உன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக வீட்டுக்குள் மன போராட்டம் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் இருக்கா? இதனால உறவினர்களுக்கு ஒரு சில பகை வந்து அளவீடு முறைகளிலே குறை இருக்குன்னு பிரச்சனைகள் வந்தது உண்டு. வந்துச்சா? கால் வந்துவா. என்ன அளவீடு? மண் அளவீடு. அதுல வாய் தகராறு ஏற்பட்டு உன்னை என்ன செய்யறேன்னு பார் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை சவால் விட்ட காலத்திலிருந்து உன் மனைவியினுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இந்த பாதிப்புக்கு காரணம் மாந்திரிகம் என்பது ஒன்று. அதனால இந்த நிலைகள்ல இருந்து மாற்றி அவளை வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
இருந்தா போதும். பசங்க நல்லா
தைரியமாயிரு, வெற்றியாக்கி தரேன். 2 முறை என்னைய பார்க்கலாம். சந்தோஷமா இரு மகனே, போ. வைதேகி காத்திருந்தாள் படம் இல்லை. ஒண்ணுப்பா. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பின்னால் ஒரு பாடகன் பாடுதானே, யார் பாரு? பூமிழி நோகுதடி. உன்னை நான் கூப்பிடவே இல்லையே. வாழ்க்கையில எல்லாரும் தான் எல்லா விஷயத்துக்கும் காத்திருக்கான், நீ மட்டுமா காத்திருக்க? நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் நோகுதடி, நீ இருந்து நான் நினைச்ச நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
ஒரு தாய் கேட்கிறாள், என் மகன் இன்னைக்கு திருந்துவான், நாளைக்கு திருந்துவான், நாளை கழிச்சு திருந்துவான்னு காத்து இருக்கேன் கருப்பசாமி. பேய உள்ள பிடிவாதத்திலிருந்து இறங்க மாட்டேங்குது, இப்போ குடிக்க ஆரம்பிச்சிருது, கூறுகட்ட பேய உள்ள, அதுல இருந்து திருத்தி தான்னு கேட்க வந்திருக்கான். இது என்னதுமா, உன் மகனுக்கு கொடுக்க வேண்டியது முழுசா முழுங்குவான ஒரு நாளைக்கு இல்ல, ஒரு நாளைக்கு ஒரு புல்லடிப்பில எங்க ஒரு வாரத்துக்கு ஒரு புல்லடிப்பியா? குடிக்க மாட்டே நீ. ஏய், முதல்ல பிள்ளை குடிக்க மாட்டேன், வியாக்கியம் கணக்க தலையாட்டினா யார்கிட்ட போய் உன் போய் தான் உன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்கு, தெரிஞ்சுக்கா நீ. முதல்ல காலில் வந்துட்டு வா. அவ வேணுமா உனக்கு? குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுவியா? உங்க ஆத்தா ஒத்துக்கிட மாட்டான். காலில் வந்துட்டு வா. சாமி, எங்க அம்மாவை நான் ஏன் கூட்டிட்டு வந்தோம்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? எங்க அம்மாவை நான் அடிச்சு சண்டை போட்டு செஞ்ச பாவம் தான் என் வாழ்க்கை நடக்க மாட்டுக்கு, எனக்கு நினைச்ச பொம்பளை கிடைக்க மாட்டுக்கா அப்படின்னு சாமி சொன்னீங்க.
ஆமா.
அதனால எங்க அம்மாவையும் கூட்டி வந்து என் பையனுக்கு நினைச்சபடி பொண்ணை கொடுங்கன்னு நான் சொல்ல வச்சிருந்தேன், நீங்க சேர்த்து வச்சிருங்க சாமி அப்படின்னு கேட்க வந்திருக்கான். பெண்ணை பெத்தவன் இழிச்சா அதனால கால் வந்துட்டுவான். இப்போ உங்க அம்மா சொல்லட்டும், நம்ம சேர்த்து வச்சிருவோம். என்னம்மா அந்த பொண்ணு உனக்கு வேணுமா?
சாமி அவங்க பெரிய இடம் சாமி, என்னால் ஆகாது. நான் அடிதான் வாங்குவேன் அவங்ககிட்ட.
யார்கிட்ட என்னடா செய்யணும்?
நான் நல்ல மாதிரி பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி
நீங்க இருக்கிற வரைக்கும்
ஏய், விதி எதுவோ அதுதான் நடக்கும்.
வைக்கிறேன் சாமி. பிச்சை எடுத்தாவது என்னால முடியாது.
சத்தியம் பேசு. உங்க அம்மா அப்பா வேண்டாம்டா, நடக்கிறத சொல்லுதான்.
இதனால வீட்டுல சண்டை போடுறான் சாமி.
அவங்க பொல்லாத உயர்ந்த குடும்பத்தில் உள்ளவங்க, உனக்கு பொருந்த மாட்டாங்க.
எங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணு பாருங்க சாமி, நான் கட்டி வச்சிடுறேன்
சொல்ல அப்படி தைரியம் இருந்தா அந்த புள்ள உன்னைய தேடி வந்தா தாண்டா அந்த கல்யாணம் நடக்கும். அப்படி என்னைய தேடி வர வைக்க சொல்லுத, அந்த தொழில் எனக்கு கிடையாது. கால் வந்துட்டுவான்.
என்னால முடியாது தெய்வமே இல்லப்பா. எவ்வளவு பேர் வாழ வைக்கிற தெய்வம்பா, நீங்க கைவிட மாட்டீங்கப்பா. அந்த ஊர்ல என்ன யார் நெருங்க அளவுக்கு நீங்க என்ன வாழ வச்ச ஊர்ப்பா.
சாமி.
அது என்னை காப்பாத்து சாமி, என்னால முடியல சாமி.
குடிச்சிட்டு முதல் நாள் கூட சண்டை சாமி, அசிங்கப்பட்டு மான கட்டு மாதிரி என் வீட்டுல நிம்மதி இல்லை சாமி.
நான் இதனால என்ன பண்றது என்ன ஏதுன்னு தெரியாம இருக்கு சாமி.
என் வீட்டுல என்ன நடக்குது, என் கட்டுமல்ல என்ன நடக்குது சாமி?
காப்பாத்துனாரு பையா, செல்வம் கூட சேர மாட்டேங்குது சாமி.
நான் நிம்மதி கிடையாது ஒரு நாள் கூட.
எனக்கு அவ கிடைக்கலன்னா உன்னை உயிரோட விட மாட்டேன்.
நான் நாளைக்கே செத்துறேன் சாமி. இதை பண்ணல, நான் நிறைய வேதனைப்பட்டு கஷ்டப்படுறேன்.
தாயை பறி கொடுத்து ஒருத்தைய சேர்த்துக்கிட்டியா?
தப்பு சாமி,
காலம் பூரா நான் கஷ்டப்பட்டு சாப்பிடுறேன்.
அந்த பாவத்திலிருந்து நீ விடுதலை ஆக முடியாடா.
நானு என்னால முடியலம்மா.
பொம்பளை 1000 பொம்பளை கிடைப்பாடா முட்டா பேல. கால் வந்துட்டு வா.
என் கட்டுமல்ல என்ன நடக்குது சாமி?
கடவுள் இந்த பிறவில உனக்கு இன்னார் தான் மனைவி இருந்தா அதை யாருக்கும் மாற்ற முடியுமா?
ஒண்ணுமே இல்லை சாமி.
நல்ல காலில் விடல, சும்மா வித்த பாய்ச்சிட்டு வர பேய உள்ள
என் கட்டுமல்ல என்ன நடக்குது சாமி? என் கட்டுமல்ல என்ன நடக்குது சாமி? தெரியல சாமி எனக்கு.
வித்த பாய்ச்சிட்டு வர.
சண்டை சத்திரமாவே இருக்க சாமி, என்னால முடியல சாமி.
அம்மா உன் கட்டுமனையில ஒண்ணுமே நடக்கலை அம்மா. கொஞ்சம் சத்தத்தை நிப்பாட்டினா தான் நான் பேச முடியும், நீங்களா பேசினா ஒண்ணும் செய்ய முடியாது. உன் மகனுக்கு இந்த பிறவில அந்த பொண்ணு கிடைக்க மாட்டாம்மா. அது வந்து எங்க போய் இவன் தலைகீழ நின்னாலும் தவம் இருந்தாலும் இந்த பிறவில அவள்கிட்ட ஒரு ஆரம்ப காலத்துல அறியாமையில பேசி பழகுனதோடவே அந்த இன்பம் முடிந்து விட்டன. இனி அந்த பெண்ணுடைய மனம் ஒரு பொழுதும் திரும்பாது. ஆனா இவனும் பிடிவாதமா பிடிச்சு நான் அவளை கெட்டி காட்டுதம் பாருன்னு அவனுக்கு வேண்டிய நண்பர்கள்ட்ட சவால் விட்டுருக்கான்.
அந்த நண்பரால் தான் சாமி கெட்டது.
அந்த சவால் இந்த கருப்பசாமிகிட்ட நடக்காது. ஏன்னா நடக்கிற உண்மை விதியை மட்டும் நீதி தவறாமல் சொல்லக்கூடிய சாமி இது. நீ எனக்கு 10 லட்சம் கொடுத்தாலும் சரி, கோடி ரூபா கொடுத்தாலும் சரி, அந்த சம்பவத்தை நடத்ததுக்கு என்னால இயலாது மகனே. நான் நீதி உன்னை காப்பாத்தி தருவேன்.
காப்பாத்துப்பா
அவங்கள்ட்ட இருந்து ஆபத்தெல்லாம் அவன் காப்பாத்தி தரேன்.
பா, காப்பாத்து கருப்பையா.
கால் வந்துட்டுவான்.
உங்களால முடியாது இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது சாமி.
யா யா
என்னை காப்பாத்து கருப்பையா. நீங்க நினைச்சா எப்படின்னா மாத்துவீங்க சாமி, எனக்கு தெரியும் சாமி. என்னை வாழ வச்ச தெய்வமே நீங்க தான் சாமி. அவங்க முன்னாடி நான் வாழ வைக்கிறேன் போடா நீ சாமி, அதுக்கு முன்னாடி வாழ வைக்கிறேன்.
உன்னைய வாழ வைக்க நான் தயார். அதுக்காண்டி அவ கூடயா வாழ வைக்க முடியும்?
என்னை காப்பாத்து சாமி, உங்களால முடியாது எதுவுமே இல்லை.
ஏ விவகாரம் பேசாதையா, கால் வந்துட்டு வா முதல்ல.
காப்பாத்துப்பா, நீ காப்பாத்துப்பா.
சரி கால் வந்துட்டு வா.
அவங்க வேணும்பா, காப்பாத்து, காப்பாத்து.
ஏன்னா நிறைய பேர் காத்திருக்காங்கடா. கால் வந்துட்டு வா. கண்ணை மூடி உட்கார். 18 நாளையில அவ உன்னை தேடி வராட்ட நீ அவளை மறந்துடணும். புடி புடியா மாமாங்க வா பக்கத்துல. இது என்ன நெருப்பு வச்சிருக்கியா கையில?
சாமி தலை வந்து தழும்பு சாமி இது.
சரிந்தா விட்டுருவோம், நேர்மையா எடுத்துருவோம். இந்த மகளே தெளிவா இரு. வேலூர் உத்தரவு முடிஞ்சிட்டு அடுத்து பேசுவோம்பா. கருப்பசாமிக்கு மதுரை அரசாடும் மீனாட்சி.
மதுரை பக்தராக மதுரை.
நல்ல வேலூர்காரர்கள் நல்லா சாப்பிடுங்க. முதல்ல சாயங்காலமும் உத்தரவு இருக்கு, சாப்பிடுங்க. வேலூருக்கு மீண்டும் உத்தரவு இருக்கு, புரியுதா? உடல்நிலை சம்பந்தமாக பாதிக்கப்பட்டது யார்? உடல்நிலை சம்பந்தமா பாதிக்கப்பட்டது யாருப்பா? மதுரை கோட்டாங்கேடி, கோட்டாங்கி, கோட்டாங்கேடி, கோட்டாங்கி கால். மதுரை எந்த இடம்? பாலாமடை.
அமைதியாக பக்தர்கள் அமைதி.
என்னமா செய்து உடனே 8 மணிக்கு அங்க அங்க இருக்கியா? என்ன வேண்டும் உனக்கு?
ஓடுறது.
உன் வீட்டுக்குள்ள உன் பிள்ளைய நினைச்சு மன வருத்தமும் குழப்பமும் நிறைய உனக்கு. உண்மையா? பக்கத்து வீட்டுக்காரங்களால தூண்டி விடப்பட்டு உன் குடும்பம் பிரிஞ்சு போயிருக்கு. உண்மையா? அதனால இந்த பிரச்சனையில உன்னுடைய உள்மனமும் பாதிக்கப்பட்டு உடல்நிலையும் இப்போ பாதிக்கப்பட்டு நீ இருக்க. இந்த நிலையிலிருந்து உன்னைய மாத்தி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பணம் காசு தான் கொடுத்து நகை நட்டை வாங்கிக்கோ.
இந்த பணம்லாம் கிடைக்கும், உன் நகையும் கிடைக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கணவன் மனைவி குழந்தை, கணவன் மனைவி குழந்தை. கால் வந்துட்டு வரலாம். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயா, இல்லை இறைவனை நம்பி வந்தாயா? பார்த்தால் பசி தீருமடா. படத்தின் பெயர். பக்கத்துல வாங்க. என்ன வேண்டும் உங்களுக்கு? கண்ண முடிக்கா பார்ப்போம். பிள்ளைக்கு தந்தை ஒருவன். இந்த பிறவில ஒரு பிள்ளை தானா, அடுத்த ஒரு பிள்ளை உண்டுமான ஒரு சின்ன கேள்வி. அப்படியே பிறந்தாலும் அது ஆம்பளை பிள்ளையா இருக்கணும் என்பது இன்னொரு கேள்வி. கால் வந்துட்டு வா. அதுக்குதான் அந்த பாட்டை பாடினேன். யாருக்கு தெரியுது இதெல்லாம் விவரம்? தாயாரை தந்து நல்ல விடல. அவசரக்காரப்பே அவசரக்காரப்பே அவசரக்காரப்பே. சாமிட்ட மனத்தை குடுறா. உங்ககிட்ட அவர் பொன் பொருளாடா கேட்டாரு. ஆம்பளை பையன் பிறப்பான். தை மாதத்துல இருந்து ஜனன சக்தி கிடைக்கும். உடல்ல வலிமை குறைவாக இருக்கிறது என்ற பயம் இவள் மனத்தில். எப்படியாவது பிள்ளை வேண்டுமே என்ற ஆசையோ உன் மனதில். அதுக்கு தகுதியுடைய சக்தியை கருப்பசாமி தரணும், நான் பிள்ளையை பெறணும் என்பது ரெண்டு பேருடைய உள்ளமும். அந்த சக்தியை முதல்ல உனக்கு கொடுக்கிறேன். அப்படி பிறக்கிற பிள்ளை ஆம்பளையாக இருக்கிற மச்சத்தையும் கொடுக்கிறேன். இந்தா வெற்றி உண்டு. கருப்பசாமின்னு பேர் வை. இந்த கனியை சாப்பிடணும், இதை கும்பிடணும். இந்தா மகனே.
சாமி, பிறந்தா உயிருக்கு ஆபத்து அப்படின்னு பேசுவாரு.
யார் சொன்ன? அப்படி ஒரு பிரச்சனையே இல்லை. நீ சந்தோஷமா நல்லா இருக்கலாம்.
சாமி, அவருக்கு 40 வயசுல கண்டம் அப்படின்னு
அப்படியா? எந்த ஏடு? அகத்திய சைவநாடி ஏடா? அப்படியா? அகத்திய ஜீவநாடி ஏடு போல நிறைய ஏட்டுச்சுவடிகள்ல ஒவ்வொருத்தரை சொல்லி இவனுக்கு 28வது வயசுல கண்டம்னு சொல்லி எழுதி விட்டாங்க. அந்த பையனை 27வது வயசுல என்கிட்ட தேடி வந்தாங்க. இவன் 60 வயசு வரை இருப்பான்னு நான் சொன்னேன். பையன் இப்போ 37 வயசுல கல்யாணம் முடிச்சு 2 பிள்ளைய பத்தி இருக்கான். போடா இருந்தார
சாமி,
பாப்பா.
எங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி குழந்தை வேணும் அப்படின்னா குருவித்துறை சாமி
திருப்ப பார்த்துக்கலாம்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. அப்போ போகிறப்போ அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கால் இது வரைக்கும் எடுக்கிறது ஆகிடுச்சு சார். பார்க்கும்போது எனக்கு நம்மளால அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. போ, தீபாவளி கழிஞ்சு என்னையும் வந்து நேரா பாருங்க, போயிட்டு வாங்க. மனக்கவலையை தூர விடுங்க மக்களை. குழந்தை பற்றி கேட்டு வந்தது யார்? குழந்தை வர வேணும்னு யாரா கேட்டு வந்தீங்களா? குழந்தை வேண்டும் என்று கேட்டு வந்தவங்க யாருமா? யாருக்கு புள்ள இல்ல? ஒண்ணு. அடுத்து இடம் தோட்டம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள். என்னக்கா இடம் எங்க இருக்கு?
வீடு வாங்க வீட்டுல இருக்கிற இடம் சொல்லி எங்க வீட்டு
இவர் யார்? அத்தான். நல்ல அத்தான். கால் வந்துட்டு வாங்க அத்தான். அது என்ன அப்படி எங்க இடம் வாங்கி போட்டிருக்காங்க? இருக்கா? கேப்பா வர்றான். இடம் எங்கப்பா வாங்கி போட்டிருக்க?
மாரணி மாரணி
மதுரை மாறன்.
மாத எங்க மதுரையில எந்த இடம்?
மாரணி மாரணி.
மாரணி. நீ வீடு கட்டுறதுக்கு அந்த இடத்தை தோண்டுகிற பொழுது தோண்டியாச்சா?
வீடு இருக்கிற சாமி, அங்க இருக்க முடியல, பிரச்சனையா கிடக்கு. வீடு கட்டணும், அதுக்காக.
நான் சொல்றது நீ கேட்டுவாமா. வீடு கட்டுவதற்காக அந்த இடத்தை தோண்டுகிற பொழுது இடது பக்கத்து மூலையில் உடைந்து போன ஒரு கல் சிலை ஒன்று தெரியும். உடைந்து போன ஒரு கல் சிலை ஒன்று தெரியும். அந்த சிலையை எடுத்து ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு என்னை நீ பார்க்க வர வேண்டும். இப்பொழுது அந்த இடத்துக்குள்ள அந்த சிலையினுடைய ரகசிய சக்திகளாக இருப்பதன் காரணத்தினால் நீங்க அந்த இடம் உங்களுக்கு உரிமையாகி விட்டது. நீங்க இப்ப குடியிருக்கிற வீட்டுக்குள்ள சில தீய அதிர்ச்சிகளும் தீய சக்தியினுடைய பிரதிபலிப்புகளும் உங்களுக்கு ஏற்பட்டு உடல்நிலை, மனநிலை, பொருளாதார நிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலைகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கி இருந்தா போதுமா? கால் வந்துட்டு வரலாம்.
பையனுக்கு தலைவலி தலைவலி சாமி, அதை கொஞ்சம்.
பாப்பா அவனை நேரம் கூட்டுவா, உடனே நிறுத்துவோம்.
சரி.
கர்மசாமிக்கு வரலாம். இந்தாப்பா, 3 முறை என்னைய பார். அந்த தீய சக்தியிலிருந்து விடுதலையாக்கி வெற்றியாக்கி தரேன். வீட்டை கட்டக்கூடிய பாக்கியத்தையும் உனக்கு அள்ளித்தாரேன்.
சரி.
உன் பையனை கூட்டுவா, அந்த நோயிலிருந்து விடுதலையாக்கி சந்தோஷமா ஆக்கி தரேன். புண்ணியமாக இருக்க செல்லங்களை இந்த கனியை கொண்டு வச்சு கும்பிடு, வெற்றி உண்டு. என் போட்டாவை வாங்கிட்டு போ.
சரி.
கர்மசாமிக்கு தான் பெற்ற பிள்ளையை பத்தி கேட்டு வந்தது யார்? என்னம்மா?
பிள்ளையும் பேச மாட்டேங்குது.
பிள்ளையை பற்றி என்ன? பிள்ளைக்கு என்ன?
கல்யாணம் வேலை.
கால் வந்துட்டு வாங்க. ஜெய் ஜடாமுனி. செம்புல வச்ச தண்ணீரை காண எங்கே? ஜெய் சடாமுனி. முனியாண்டி சாமி எங்க இருக்காரு? முனீஸ்வர சாமி எங்க இருக்காரு?
எங்க வீட்டுக்கு நேரம் இருக்கு.
உங்க வீட்டுக்குள்ள அந்த பார்வை இருக்கு, புரியுதா? வீட்டுல பூஜை அறை வச்சிருக்கியா? செம்புல தண்ணி வைக்கிறியா? வச்சு கும்பிடு. அந்த தண்ணீர் மெல்ல மெல்ல குறையும், உன் கஷ்டமும் தீரும். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. அடுத்த வார்த்தை அதானே. உட்கார். உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரக்கூடிய நேரம் வந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு அவனுடைய பழக்க வழக்கத்துல பெரிய பிரச்சனைகளும் குழப்பங்களும் வந்து சில நேரத்துல விசாரணைகள் ஏற்பட்டு அவன் பேரில் கெட்ட பேர்கள் வந்திருக்கிறது மகளே. அதுக்கு கிரகங்கள் ஒரு காரணம், இவனுடைய பழக்கமும் காரணம். தேவையில்லாத நட்பால சீரழிகிறான் அவன். கால் ஒன்றுவான். நல்ல கனிகளை. வாமா, தை மாதத்துக்குள்பட அவனுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், உன் கடனும் தீரும். வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கோ. இந்தா காசு பணத்தோட கண்ணியமா இரு மகனே, வாழ்க. 3 முறை என்னைய பார். கருப்பசாமி, என் வீட்டுல பிள்ளைகளுக்கும் எனக்கும் பகையும் பிரச்சனையுமா இருக்குன்னு கேட்டேன்.
வாங்க வாங்க வாங்க.
அடுத்த உத்தரவு.
இப்படி கூட்டம் குறைஞ்சா.
<laughs> சந்தர்ப்பம் கிடைத்தால் சங்கை அறுப்பாள். எம்மா, சந்தர்ப்பம் கிடைத்தால் சங்க அறுப்பா. யாரு? உன் பையன் எங்க இருக்கான்? கல்யாணம் முடிச்சிட்டானா? புரியுதா உனக்கு? என்ன புரியுது? பணத்தை அடுத்தவங்ககிட்ட கொடுத்திய பேயமாவளை எங்கள்கிட்ட கொடுத்தியா உன் தலையை அறுத்துருவேன் சொன்னானா? கால் வந்துட்டுவான். காசே தான் கடவுளப்பா. இவங்கள்ட்ட கொடுத்தா கறி ஆக்கிருவான், அடுத்தவங்கள்ட்ட வட்டி எடுக்க நம்ம பிள்ளைகளுக்கு சொத்து சேரும்னு அவா கொடுத்தா. வாங்குறவன் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தானா என்ன அர்த்தம்? ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம்.
ஒண்ணு இல்லைன்னா என்ன அர்த்தம்? இந்த உலக வாழ்க்கையை நீங்க எல்லாம் பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கடா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இது வெறும் பூஜ்ஜியம் அப்படி என்ற ஞான தத்துவத்தை வழக்குக்கு கொண்டு வந்த திருநாமத்தின் பெயர் கோவிந்தம். அதை தவறாக மக்கள் கோவிந்தா ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனா உண்மையிலேயே அந்த தத்துவம் என்ன? வாழ்க்கை பூஜ்ஜியம். பிறப்பதற்கு முன்னால் உறவில்லை, இறந்த பின்னால் சொந்தமில்லை, இடையில் இருப்பது நாடகம், அதுவோ அனித்தியம், இதுதான் மாயை. இந்த நிலையை உணர்த்துவதுதான் கோவிந்தம் என்னும் ஒரு சொல். புரிகிறதா? கால் வந்துட்டு வா. இது சும்மா தப்பா சொல்லிக்கிட்டாங்க ஒரு சிலர். அப்படி கிடையாது, நான் சொல்றதா உண்மை. என்னடா ஜபா சரர, அந்த பணத்தை நான் வாங்கி தாரேன், அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மகன் உனக்கு இப்ப பணம் கூட அனுப்ப மாட்டான், இவ கொடுத்து சீரழிச்சிருவான்னு சொல்லி அவன் மனசையும் திருத்தி தாரேன். சின்னவன் சில்லறத்தனமா பழகிக்கிட்டு இருக்கான், ஒரு பொம்பளை கையில இருந்து விளையாடிக்கிட்டு இருக்கான், விளையாடிக்கிட்டு பேவுள்ளைய திருத்தி கொண்டு வந்து ஒப்படைச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. சரி, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அவன் தனி இழுத்தது என்னடா? அருமையான பாட்டு. சவுண்டை கூட்டி வைங்க, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். கருப்பசாமிக்கு இந்த உன் மக்களை உன்கிட்ட சேர்க்கிறேன், இழந்து போன பணத்தை உனக்கு மெல்ல மெல்ல வாங்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன், போ, வெற்றி விட்டு நகை எடுத்து கொடு போ. மலேசியா இந்த அக்கா,
மலேசியா வாங்க, மலேசியா. மிச்சம் உட்காருங்க.
அக்கா நல்லா இருக்கா? எல்லாம் நல்லா
இந்தா எல்லாரும் நல்லா இருக்கு.
உட்காருங்க, உட்காருங்க, மிச்சம் உட்காருங்க.
மலேசியா,
மலேசியா வாங்க, மிச்சம் உட்காருங்க.
தமிழகத்து தர்காக்களை பார்த்து வருவோம், தூதநபி போதனையில்
வழி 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 விடுங்க, வழி விடுங்க.
இறை வணக்கம் செய்பவர்க்கு எளிதில் நடக்கும். ரசூல் நபி நாயகத்தின் ஆசிக்கு.